சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் புரட்டாசி மாத புத அஷ்டமி. காலபைரவருக்கு மிக மிக உகந்ததான இந்த நாளில் யார் ஒருவர் இந்த காலபைரவரின் மந்திரத்தை பக்தியோடு சொல்கிறார்களோ அவர்கள் இது நாள் வரை வாழ்க்கையில் இழந்ததை எல்லாமே திரும்ப பெற முடியும் என்பது நமது வேத புராணங்களின் நம்பிக்கை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அஷ்டமி என்றதுமே நம் நினைவிற்கு வரக்கூடிய தெய்வமே காலபைரவர் மட்டும்தான். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி என்று இரண்டு அஷ்டமிகள் வரும். தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரின் வழிபாடு செய்பவர்களுக்கு எதிரிகளின் தொல்லையே இருக்காது. துன்பங்கள் அனைத்துமே விலகும், கஷ்டங்கள் அகலும். நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்கள் கூட நீங்கிவிடும். அவ்வளவு சிறப்புமிக்க தேய்பிறை அஷ்டமியுடன் புதன்கிழமை சேர்ந்து வருவது இரட்டிப்பு பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில் இழந்ததை அனைத்தையுமே திரும்ப கொடுக்கும். பொதுவாகவே அனைத்து சிவாலயங்களிலுமே காலபைரவர் இருப்பார். சிவபெருமானின் மற்றொரு பிரத்யக்ஷ அவதாரம்தான் இந்த காலபைரவர். சனீஸ்வர பகவானின் குருவாக திகழக்கூடியவர் என்பதால் தான் காலபைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட காலபைரவரை தினமுமே நாம் வழிபாடு செய்யலாம். தினமும் வழிபாடு செய்ய இயலாதவர்கள் அஷ்டமி திதி வரும் நாட்களில் மட்டுமாவது இந்த ஒரு மந்திரத்தை பக்தியோடு சொல்ல வேண்டும். ஓம் கால காலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். வீட்டில் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, கோவிலில் வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு காலபைரவரின் காயத்ரி மந்திரத்தை பக்தியோடு பதினெட்டு முறையோ இருபத்தி எட்டு முறையோ அல்லது நூத்தி எட்டு முறையோ சொல்ல வேண்டும். வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் காலபைரவரின் படமோ சிலையோ இருந்தால் அதை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்யுங்கள். படமோ சிலையோ இல்லை என்பவர்கள் நாம் ஏற்றும் தீபத்திலேயே காலபைரவரை ஆவாகனம் செய்து இந்த மந்திரத்தை பக்தியோடு சொன்னால் போதும். இதே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று இந்த மந்திரத்தை சொல்வதும் இன்னும் விசேஷமான பலன்களை இன்று நமக்கு பெற்றுத்தரும். மிக மிக விசேஷமான இந்த காலபைரவருக்கே உகந்ததான புதாஷ்டமியில் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.